இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேர் விட்டுருக்கும். இதே தான் எப்படி இருக்குது பாருங்கள். இது உள்ளே தான் இந்த பூ இருக்கும். வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பனம் பூ எடுக்க போகிறோம். நிறைய பேர் பனம் பழம் பார்த்துருப்பீங்க, நுங்கு பார்த்துருப்பீங்க, பதனி பார்த்துருப்பீங்க. பனம் பூ நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அது என்னன்றதை காமிக்கிறேன் வாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேர் விட்டுருக்கும். இதை வந்து அப்படியே விட்டோம்னா கிழங்காயிடும். கிழங்கா மாதிரி இருக்கு பாருங்க. இதே தான் எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு மாதம் விட்டு அப்படியே நோண்டு இது மாதிரி கிழங்கா இருந்திருக்கும். இதுதான் அந்த பூ, பனம் பூ சொன்னேன் இல்லையா, இது உள்ளதாக இருக்கும் பாருங்க. இதுதான் அந்த பூ. சாப்பிட்டோம்னா இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வேறு மாதிரி இருக்கும். திருப்பு ஓகே உட்கார எப்படி இருக்குது?
செம்ம டேஸ்டாக இருக்குதுண்ணா.
இந்த பாரு, இது உள்ளே தான் அந்த பூ இருக்கும். காசு கொடுத்தும் ஒரு சில பொருட்கள் வாங்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். இதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிட முடியாது. காண கிடைக்காதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காதது. நல்லா ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. கண்டென்ட் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.